Krishnagiri மாவட்டம் போத்தாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற தமிழக எழுச்சி விவசாயிகள் சங்கத்தின் கொடியேற்று விழாவில் மாட்டுத் தீவனங்களின் விலை உயர்வால் பால் கொள்முதல் விலையை உயர்த்தி கொள்முதல் செய்ய ஆவின் முன்வர வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள போத்தாபுரம் கிராமத்தில் தமிழக எழுச்சி விவசாயிகள் சங்கத்தின் கொடியேற்று விழா மற்றும் சங்கத்தின் துவக்க விழா நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு சங்கத்தின் செயலாளர் பழனி மற்றும் விவசாய சங்கத்தினை சேர்ந்த சங்கர், கஜேந்திரன், ஆனந்தகுமார், செல்வராஜ், சரத்குமார், சிவகுமார், உதயகுமார், சக்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் கொடியினை சங்கத்தின் செயலாளர் பழனி ஏற்றி வைத்து கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து விளக்க உரை ஆற்றினார். மேலும் இக்கூட்டத்தின் வாயிலாக நெல் குவிண்டாலுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும், கரும்பு டன் ஏழாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், மாட்டு தீவனத்தின் விலையை கருத்தில் கொண்டு ஆவின் நிர்வாகம் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் பாலின் விலையை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும், யானைகளால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், நூறு நாள் வேலையை விவசாயத்திற்கு மட்டுமே பயன்படுத்த மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இந்த கூட்டத்தில் தமிழக எழுச்சி விவசாய சங்கத்தினை சேர்ந்த முன்னாள் ஆவின் தலைவர் குப்புசாமி, தமிழ்கோலை, வெங்கடேசன், திருப்பதி, லட்சுமணன், எட்டியப்பன் மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த தனலட்சுமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கிராமத்தில் இது நாள் வில்லியம் ஒரு சங்கமாக செயல்பட்டோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா விரிவடைஞ்சு இன்னைக்கு தமிழக எழுச்சி விவசாயிகள் சங்கமாக செயல்படுறோம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இளைஞர்கள் மத்தியில் விவசாயிகள் சங்கம் வந்து பரவலாக இல்லை. ஆனால் இந்த ஊரில் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா இ- இளைஞர்களாக செயல்படுறோம். மேலும் இளைஞர்களுக்கான வழியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இன்னும் விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு மேம்பாடலை, மேம்பாடுறதுக்கான வழி அரசு செஞ்சு கொடுக்கணும். ஒன்று என்ன, பால் விலை ஏற்றம் வேணும். தீவன உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சும் போது ரேட்டு அது வந்து எங்களுக்கு கட்டுக்குள் கொண்டு வரணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கள் கேர்பானை பாசனம் பெறோம் நாங்கள் விவசாயிகள்லாம். அதில் வந்து நெல் தான் அதிகமாக விளையிறோம். அந்த நெல்லோட குவிண்டால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு அரசு சொன்னது. இந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஆண்டு முடிந்து ஐந்தாவது ஆண்டு இப்போ குறுகிய நாள் தேர்தல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி ஏதோ நல்ல ஒரு அறிவிப்பு வந்து எங்களுக்கு விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றுன்னு சொல்லி அரசு கேட்டுக்கிறோம். எங்களுக்கு மேலும் அரசு அஹ், விலையை வந்து ஏற்றி கொடுக்கணும். என்னன்னா வெட்டுக்கூலி எங்களுக்கு அதிகமாக இருக்குது. வெட்டுக்கூலி வந்து பார்த்தாலே இன்னைக்கு ஆள் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் வந்து விவசாயிகளும் அஹ், கெஞ்சி தான் வந்து ஒரு விவசாயத்தை வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அது வெ- வெட்டுறதுக்கும் கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. அரவை மிஷின் கொண்டு போகலே கஷ்டமாக இருக்குது. அது வந்து அரசு வந்து மானியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாடகையோ வெட்டுக்கூலியோ வந்து பண்ணணும். ஊரக வேலை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செய்து இந்த ஊரக வேலை திட்டத்தை வந்து விவசாயத்துக்கு செயல்படுத்துன்னு சொல்லி அரசு கேட்டுக்கிறோம்.